அஞ்சு பேர் ஆறு பேர் மிஸ்ஸிங் இவங்க.
கண்டிப்பா நாங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு வீடியோ போடுவோம், மறக்காம பாருங்க.
ஆமா, இந்த எல்லாரும்
சேர்ந்து ஒரு ஹாய் சொல்லிடலாம். ஹாய். அது இறக்கும் போது தான் போடணும்னு இல்லை, இப்பயே போட்டுக்கலாம் நம்ம. கொத்தமல்லி வர்ற வழியில வந்து தண்ணி காலியாச்சு, சாப்பிட்டோமா. அதனால அப்பா பாருங்க அப்படியே தண்ணி பிடிக்க போயிருக்காரு. பரவாயில்ல, அங்கங்க தண்ணி இங்க வச்சு. என்ன நானா
என்ன லலிதா, இன்னைக்கு சண்டே சண்டே என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு நம்ம வீட்டுல?
இன்னைக்கு நம்ம வீட்டுல சண்டே அதுவுமா ரசம் வைக்க போறோம்ப்பா.
ஏய் என்ன லலிதா, சண்டே அதுமா ரசம்ன்ற ரசம்ன்ற மா, என்னம்மா உண்மையிலேயே ரசமாமா?
ஆ
ஆமா நைனா, ஒரு ஒரு ரசம் நைனா.
என்னம்மா இன்னைக்கு சண்டே அதுமா ரசம்னா எப்படிம்மா?
அதான் ஸ்பெஷல் ரசம். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் ரசம்.
சரி, ரசம் ஸ்பெஷல், ரசத்துக்கு சைட் டிஷ்
ரசத்துக்கு சைடிஸ் வந்து ரத்தம் பொரியல்,
அதுடா.
ஆ
மட்டன் வறுவல்.
ஆ
அத சொல்லுங்க மெயின், அத சொல்லி விட்டு.
ஆனா நம்ம சாப்பிட சாப்பிட போற இடமே இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும்.
அப்படியா?
ஆமா.
அங்க வந்து பாரு, அப்ப தெரியும்.
ஆ
ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போறோங்க. இன்னைக்கு வந்து அப்பாவுக்கு அம்மாவுக்கு விருந்து வைக்கிறோம். அது எந்த இடத்துல விருந்து வைக்கிறோன்னு பாருங்க.
செம்ம இடம்.
ஓ, கல்யாணம் ஆயிட்டு லதா, கல்யாணம் ஆயிட்ட பிறகு விருந்தே வைக்கல, அதனால நம்ம வச்சிடறோமா விருந்து?
ஓஹோ,
ஆமா.
ஓ, இப்போ கல்யாணம் ஆயிட்ட பிறகு இந்த நாத்தனாருங்க, அப்புறம் வந்து வேற யாரு மாமியார் வீட்டுல அந்த வீட்டுல இந்த வீட்டுல எல்லாம் விருந்து கூப்பிடுவாங்க.
ஆ
அந்த மாதிரி இல்லாம இப்ப நம்மளே விருந்து வைக்கிறோம்.
ஆமா ஆமா, கூப்பிட்டாங்க ரெண்டு மூணு இடத்துல.
ஆஹ் ஆஹ் எங்கப்பா கூப்பிட்டாங்க?
டைம் இல்ல அனுப்புறதுக்கு.
ஐயே சொல்லலாம், ஆனா இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
ஏ உண்மையாலுமே தான்ப்பா கூப்பிட்டாங்கப்பா.
ஏங்க யார கூப்பிடலாங்க, நீ வேற. எங்களை யாருங்க எங்களை கூப்பிடுறது நீங்க மட்டும்தாங்க.
ஏன் கூப்பிடல? மெரினா பீச்ல கூப்பிட்டாங்க, காசிமேட்ல மீன் மார்க்கெட் இருக்கிறது அங்க கூப்பிட்டாங்க.
எங்களை கூப்பிடுறது நாங்க.
எதுக்கு நீங்க வீடியோ பண்றீங்க, வந்து மீன் வாங்கிக்கோங்க.
எங்களை கூப்பிடுறதுக்கு நீங்க இருக்கும்போது இன்னொருத்தர் கூப்பிடலன்னு எப்படி கவலைப்படுறது? நீங்க தான் இருக்கிறீங்களே.
சரி, ரொம்ப நேரமா கடுகு கையில வச்சுன்னு இருக்காதீங்க, கொடுங்க.
என்னங்க
கடுகு வேணும் எனக்கு.
ஐயோ அண்ணா, என்னது
இந்த
என்ன
வெங்காயம் கருப்பில்
ரத்தம் பொரியல் ரெடி ஆயிட்டு இருக்குங்க. இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா ரசம் ரெடி ஆயிட்டு இருக்கு. பாருங்க, இங்க மட்டன், இங்க வந்து ரத்தம் பொரியல் ரெடி ஆயிட்டு இருக்கு. அங்க ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. அதை ஆஃப் பண்ணிடுமா.
கொதிக்கிட்டு ஆஃப் பண்ணிட்டா? ஆஃப் பண்ணிட்டேன். மா மஞ்சாத்தூள் இதுலேயும் போட்டு உப்பு போட்டு வதக்கிட்டேன், போட்டுறேன்டா.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மட்டன் எடுத்திருக்கோம். இங்கே பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க மட்டனு. ஆனால் பெருசு பெருசாக இருக்குது. இது கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம் நம்ம. காக்காங்க வேற கத்திட்டே இருக்குங்க. ஏன்னா நம்ம வீட்டு பின்னாடி வேப்ப மரம் இருக்குல்ல, அதில் உக்காஞ்சி கத்திட்டே இருக்கு, கறி அறுத்துட்டு இருக்குன்ட்டு. நானும் எத்தினி வரி தான் போட்டுன்னு இருக்கிறது. ரசம் ரெடி ஆயிடுச்சு, ரத்தம் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு, சா வெள்ளை சாதமும் வெடிச்சாச்சுங்க. இப்போ வந்து மட்டன் தொக்கு ஒண்டி தான் ரெடி ஆகணும். அது குழம்பு மாதிரியே வச்சுக்கலாம், தொக்கு மாதிரியே வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன் பாருங்க. மறக்காம நீங்கள் யாருன்னா அந்த மாதிரி செஞ்சிருந்தீங்கன்னா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணிட்டுருங்க, ஒரு லைக் போட்டுருங்க. ஆனால் இந்த மட்டன்லாம் கொஞ்சம் கொழுப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் ஈரலும் போட்டுருக்காங்க பாருங்க, இதில் பாருங்க ஈரலும் போட்டுருக்காங்க.
மட்டன் குழம்புக்கு என்னென்ன எடுத்து வச்சுன்னு இருக்க? எப்படி செய்ய போகிற? புது டிஷ்ஷா இல்லை பழைய டிஷ்ஷா?
புது டிஷ்ஷு தான் இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சோம்பு, சீரகம், மிளகு, இது மூணுமே நான் வந்து பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சிருக்கேன்.
மிளகு.
இங்க பாருங்க, பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் வேணா சாம்பார் வெங்காயம் போட்டு கட் பண்ணி க செஞ்சுக்கலாம், சூப்பராக இருக்கும்
ஏன்னா நம்ம வீட்டில் இப்போ சாம்பார் வெங்காயம் இல்லை, அதானடி இருக்குதாப்பா?
அப்படின்னு சொல்ல முடியாது. இருக்குது, டைம் இல்லை அதை க்ளீன் பண்ணி உக்காந்து.
அப் அடிப்பாவி லலிதா, அம்மியிலலாம் அரைக்கலையா லலிதா?
அம்மி இன்னும் சரிப்பட்டு வரலப்பா நம்மளுக்கு.
இன்னும் ஒரு வாட்டி கூட யூஸ் பண்ணலைங்க அந்த அம்மி வாங்கி.
இன்னும் வந்து எனிமியாவே தான் இருக்குது அம்மி.
இன்னும் ஃப்ரெண்டாக ஆகலை.
ஆமா, ஏன்னா நானும் அரைக்கலான்ட்டு போறேன், அது அரைக்க அரைக்க கருப்பா வந்துட்டே தான் இருக்கு. எங்க மழையில கூட விட்டுட்டேன், நல்லா நனையிட்டேன்னு மழையில கூட விட்டுட்டேன்.
இது ஏண்டி இந்த மாதிரி பண்ணால் எப்படி உன்னை ஃப்ரெண்டாக ஏற்றுக்குவான்?
என்ன
மழையிலலாம் விட்டுக்கிறிய அம்மியை.
அப்படி இல்லை, அதோட கலர் போயிடும்ட்டு மழையில விட்டேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் மட்டன் எடுத்து போட்டுக்கிறேன். மட்டன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சது பாருங்க, இதுவும் கொஞ்சோண்டு போட்டேன். ஏன்னா ரொம்ப வேணாம், இருந்தாலும் நான் வந்து அரைச்சி வச்சது தீர்ந்து போயிடுச்சு, இனிமேல் அரைக்கணும் வாங்கி.
ஓ ஓகே.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலா இந்த மசாலாவும் போட்டு
என்னென்ன போட்ட மசாலால எல்லாத்துலேயுமேவா?
மிளகு, சீரகம், சோம்பு,
ஓகே.
இது மூணுமே போட்டாச்சு. இது கூட வந்து தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு. நம்ம பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம், கொஞ்சம் திட்டமாக போட்டுட்டு. ஏன்னா இது கிரேவியாக ஆகிடும் இல்லைங்களா, அப்புறம் உப்பு கரைசலாகிடும்.
ரொம்ப வெந்தாலும் நல்லா இருக்காது, கொஞ்சம் மீடியம்.
ஆமாம், ரெண்டே விசிலு தான். இங்கே பாருங்க மிளகாத்தூள், இது வந்து வீட்டு மிளகாத்தூள்.
லலிதா, எல்லோரும் வீடியோலாம் வந்து இந்த காக்கா கத்துறது, இந்த குருவி கத்துறது, அதெல்லாம் வந்து ஹேட் பண்ணுவாங்க.
என்னன்னா ஆ பண்ண முடியாது,
நம்ம அப்படி கிடையாது. நம்ம பண்ண நம்ம பண்ணும் போதே காக்காங்க, நாய்ங்க, கோழிங்க எல்லாம் கத்தின்னு இருக்கோம்.
எல்லாம் கத்தினு இருக்கு. நான் இது வந்து வெறும் இது வெறும் மிளகாத்தூள், நம்ம கிட்ட மிளகாத்தூள் தீர்ந்து போயிடுச்சு, அதனால இது
ஓகே.
தேவையான அளவு
வெயில் பாருங்க காலையிலேயே நம்ம வீட்டில்.
கொத்தமல்லி தழை. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போடி தான் போடுவேன் நான், ஏன்னா அதுதான் டேஸ்ட் ரொம்ப இருக்கும்.
அப்போ அந்த இதுவெல்லாம் போடலையா இலைங்கெல்லாம்?
ஆஹா, வேகிறப்போ நல்லா இருக்கும்.
ஓகே.
இப்போ அப்படியே இது என்ன பண்ணணும், ஃபுல்லாகவே சேர்த்து பிசையணும்.
கறியோடு சேர்த்தா
ஆமாம், கறியோட சேர்த்து.
ஏதோ ஒன்று செய்கிற, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுற, எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
இப்போ ஒரு பாட்டு வந்துருக்குது, அங்கே பாரு மாமா இது வயல்வெளி நாத்து. ஆ, அந்த பாட்டு இன்றைக்கி பண்ணுறோம் லலிதா, இன்றைக்கி பண்ணுறோம் நம்ம.
சரி நானா, இதோ நானா, ஓகே நானா, அவ்வளோதான்.
அவ்வளோதானா, முடிஞ்சிச்சா?
இது கூட வந்து தண்ணி,
அவ்வளோதானா, மூடி போட்டு மூடிட வேண்டியதுதான்.
அவ்வளோதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து மட்டன் வந்து ரெண்டு விசில் வந்து ரெடி ஆயிடுச்சு. யாரும் போயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. நல்லா எப்படி
லலிதா எப்படி இருக்கு புது டிஷ்ஷு?
இருப்பா, இப்போதான் ஓப்பன் பண்ணியிருக்கேன், இன்னும் அது வேகணும், நான் கொதிக்க விடணும்ல அதெல்லாம். இந்த டைம்ல வந்து நான் கேஸ் ஆன் பண்ணிக்கிறேன். இது அப்படியே சுண்டும் நாங்கள். இது இது கூட வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். ஏன்னா நான் வந்து அதை அந்த மசாலா எல்லாமே போட்டு பிசைஞ்சு வைக்கிறப்ப எண்ணெய் ஊற்றலை, இந்த டைம் ஊற்றிக்கலாம். நான் கொதிக்கிற டைமில் ஹாட் பாக்ஸில் தாங்க போட்டு எடுத்துன்னு போகிறேன். ஏன்னா ஆறிடும் பார்த்தீங்களா, அங்கே நம்ம எங்கே போய் சூடு பண்ணுறது.
இது கூட வந்து நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். அது இறக்கும் போது தான் போடணும்னு இல்லை, இப்பயே போட்டுக்கலாம் நம்ம கொத்தமல்லி. இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் நம்மளுக்கு ரெடி ஆனால் போதும்.
Ten minutes later.
Latha, என்ன லலிதா கிளம்பிட்ட?
என்னப்பா கிளம்பிட்டப்பா, சாப்பாடுலாம் எடுத்து வச்சாச்சு.
ஆ
ஐயோ குழம்பு எடுத்து வைக்க மறந்துட்டோம்ப்பா.
அடிப்பாவி.
கொதிச்சுட்டு இருக்கு. நல்ல வேலை இன்னும் கொஞ்சம் விட்டு இருந்தா தீஞ்சிட்டு இருக்கோங்க. இங்க பாருங்க ஃபுல்லா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் விட்டுட்டு இருந்தா தீஞ்சிட்டு இருக்கும். நான் ஹாட் பாக்ஸ்ல தான் ஊத்தலான்னு பார்த்தேங்க. ஹாட் பாக்ஸ் வைக்கிறதுக்கு இடம் என்ன ரொம்ப பெருசா இருக்கு, அதனால இந்த டப்பாலேயே ஊத்திக்கிறேன் நான்.
ஏய் பார்த்து. ஹாய் ஸ்ரீயானி, ஹாய் சொல்லுங்க. இங்க பாத்து கேமரா பார்த்து ஹாய்.
ஹாய். இன்னைக்கா டிராவலுங்க.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் வந்து
ஆமா, என்னன்னு தெரியலங்க, இந்த மாசம் ஃபுல்லா ஒரே டிராவலிங் தாங்க.
ஆமா, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நானா நானா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
பெல் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே. ஒரு
நானா நீ சொன்னானா சப்ஸ்கிரைப் பண்ணனா நான் சொல்.
நான் நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றேன். சப்ஸ்கிரைப் பண்ண
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போற வழியில வந்து பாத்தீங்கன்னா மாங்காய் தோப்பு இருந்துச்சுங்க. அங்கதான் உட்காந்து சாப்பிட்டு போக போறோம். நான் ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிடல, ஏன்னா எல்லாருக்கும் செம்ம பசி, வெயில்ல மாமா மூஞ்சி ஸ்ரீவாணியே ரெடியா உக்காந்துட்டாங்க சாப்பாடுக்கு.
காலையில இருந்து இன்னும் சாப்பிடவே இல்லைங்க.
அதனால
ஷானி
நானா அந்த ஆய்க்கு ஆய் சொல். ஹாய்
ஹாய்.
அதனால நம்ம சாப்பிட்டு கிளம்பலாம். சரிங்களா?
வீட்டுல சாப்பிட்றத விட இந்த மாங்காய் தோப்புல வந்து சாப்பிடணுன்ட்டு இன்னைக்கு இருக்குதுங்க.
குழம்பெல்லாம் இங்க திறந்து வச்சுக்கணும். திறந்து வச்சுக்கணும்
மாங்காய் தோப்பு எப்படி இருக்குது பாருங்க.
அப்படியே வை, கவரோட வை.
போட்டுங்க.
லலிதா யாருக்கு ஃபர்ஸ்ட்?
ஸ்ரீவாணிக்கு நானா?
ஃபர்ஸ்ட் ஸ்ரீவாணிக்கு.
ம், இந்தாங்கப்பா பொரியல் வச்சு கொடுங்கப்பா குழந்தைக்கு.
ஸ்ரீவேணி இந்தா.
ஐயோ தட்டு.
சூடா இருக்கு, சூடா இருக்கு,
இரு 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 இரு
சூடா இருக்கா? நானா ஓகேவா?
ஆ குழம்பு ஊத்துட்டா, குழம்பு ஊத்துட்டா. ஆ இரு அவரு.
இரு இரு.
பொரியல் வைங்க, பொரியல் வைங்க.
நானா பொரியல் வைக்கிட்டா
ரத்த பொரியலுங்க.
ஏன்னா பாப்பாவுக்கு காலையில ஒண்ணு கொடுத்தோம், அவ சாப்பிட்டா.
போதுமா?
சரி அதனால அவளுக்கும் கொடுக்கலான்னு. நீ நானா இதோ
ஓகேவா?
சாப்பிட்றேன்ப்பா, போட்டு விடு.
சாப்பிட்றேன்.
நீ தானே ஊட்டி விடுவ, ஊட்டி விட்டுரு.
ஊட்டிட்டா இதோ ஊட்டுறேன். எல்லாரும் சாப்பிட்ணுங்க, இனிமேல் தான் வெயிட்டிங்க. இவருங்க அப்பா எல்லாம்
போடுங்கப்பா போடுங்கப்பா.
ஆ ஹாய் சொல்லலாம், ஒரு ஹாய் சொல்லலாம். நம்ம அண்ணன் தான் வந்திருக்காரு.
நான் குழம்பு ஊத்துட்டா
நல்லா சொல்றாரு அண்ணா. ஹாய்.
ரசம் ஊற்றணும், ரசம் ஊற்றணும்.
அவர் ரெண்டு மூணு வாட்டி வீடியோல வந்துட்டார்ல லலிதா, வந்துட்டார்ல.
ஆ
அதனால அவருக்கே தெரியுது எப்ப ஹாய் சொல்லணும், எப்ப கட் பண்ணணும்.
ஆ சரி சாப்பிட்டுடலாமா?
சொன்னல, அதனால ரெண்டு பங்குக்கு.
ம், மாமியாருக்கு பார்த்து பத்திரமா போடணும், பயம் பத்திரமா.
ஆமா ஆமா.
ம், இல்லைன்னா அவ்வளவுதான். குழம்பு
ஆடா இருமா, இரு அத்தை.
ஐயோ.
ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது. ஆ சும்மா ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது. ம்
கட்டின்னு வந்து இங்க சாப்பிடுறது அது ஒரு டேஸ்ட் இல்ல லலிதா?
சாப்பிட்றியா பேரப்புள்ள?
ஏன் நானா சாப்பிடலாம்.
ம் இந்தாம்மா, இது உங்களுக்கு.
சூப்பரா இருக்கு.
இந்தா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல சண்டே ஸ்பெஷல் வந்து மட்டன் குழம்பும் வந்து ஆட்டு ரத்த பொரியலுங்க. செம்ம
அது எங்க சாப்பிட்றேன்னா மாமரம் தோப்புல.
மாங்காய்
மாமரம் தோப்புல
மாங்காய் தோப்புலம்மா.
மாங்காய் தோப்பு.
ம் ரத்த பொரியல்
ம்
எல்லாமே கரெக்டாக தான் சூப்பராக இருக்குது.
மெயின்ல பார்த்தா ரோடுங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க இங்க சாப்பிட்டுங்கிறாங்களே.
ம் நானா நல்லா இருக்குது போலக்குது.
பசுப்பா
அதில் கிளாஸ் குழந்தை
ராகுதா
சூப்பராக இருக்குது எல்லாம்.
நானா போதுமா? நானா நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? ஆ ஓகே. ரத்தம்
ரத்தம் சாப்பிட்டியா நானா? ரத்தம் சாப்பிடு அள்ளி, ரத்தம் பொரியல் சாப்பிடு.
வேணாம்.
ஏன் வெறும் ரசம் ஒண்டி போதுமா?
ஆ ரசம் மட்டும் போதுமா? போதுமா?
வெறும் ரசம் ஒண்டி போதுமா அவளுக்கு?
போதுமா? நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
இந்த இந்த சாப்பிடு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சாச்சு. சரி ஓகேவா?
ஓகே ஓகே, நல்லா இருந்ததா?
நல்லா இருந்தா சாப்பாடு? சூப்பரா இருந்ததுங்க. எப்பவுமே வந்து சமைச்சது வந்து வீட்டுல சாப்பிடுறது வேற, வெளியே வந்து அழகா மரத்த ஆஹ் அம்மா செஞ்சாங்களாம் மரத்தடியில வந்து மாங்காய் மரத்து மரத்தடியில வந்து சாப்பிட்டது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஐயோ அம்மா செஞ்சனா.
அது வந்து ஸ்ரீவாணி பாப்பாங்க. ஆஹ் இப்பெல்லாம் வந்து வீட்டு உள்ளே இருந்தா அவளுக்கும் ஒரு மாதிரியா இருக்கும், எனக்கும் ஒரு மாதிரியா இருக்குன்றனால அவுட்டிங்கா சரி வெளியே போய் சாப்பிடலாம் அப்படின்ட்டு நாங்களும் வந்தோம். ஆஹ் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய இடத்துக்கு போனோம். வாங்க ஒரு ஒரு இடத்துக்கா போய் பார்க்கலாம் வாங்க எப்படின்னு. இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணி பாப்பா கூட்டின்னு ஒரு நாலு இடத்துக்கு சுத்தி பார்க்கலான்னு வந்திருக்கோம். அது எங்கங்கன்ற நீங்களே பாருங்க.
சரி நானா போலாமா?
போலாமா?
ஆ சொல்லிடு மாமாட்ட சொல்லிடு போலான்னு.
ஆ ஆ மாமா கிட்ட சொல்லிடு. ஆ ஆ
ரைட்டா?
ஆ கை தூக்கி சொல்லு போ.
ஆ ஆ ஆ right right
ரைட்டா?
ரைட்டாமா? ம் ரைட் ரைட்.
ஆ நீ ரைட் சொல்லு மாமாண்ட.
ஆ right right போலாம் ரைட்.
ம் ரைட்.
மாங்காய் மரத்துக்கு பாய்.
பாய்.
பாருங்க கரிக்கல் முருகர் கோவில் பாருங்க. பா பா பாக்குறதுக்கே அப்பா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க இந்த கோவில். அப்படியே சாமி கும்பிட்டுங்க. முருகர்னாலே ஒரு விசேஷம் தான் எல்லாருக்குமே.
குன்றில் தரிசித்த குமர.
நான் ஷார்ட்ஸ்ல அப்படியே உள்ள காட்டு.
இதுதான் கோவில். பா பா
இதுதாங்க அந்த கோவில்,
சூப்பரா இருக்குப்பா அந்த கோவில். போகணும்பா இது ஒரு நாளைக்கு.
ஸ்ரீ குன்றை சரித்த குமரமுருகன் கோவில். மலை கோவிலுக்கு செல்லும் வழி இதுதான். இதுதான் கரிக்கல்.
இதுதாங்க கறிக்கல். ஃப்ரெண்ட்ஸ் வந்து வர்ற வழியில வந்து தண்ணி காலியாச்சு, சாப்பிட்டோமா. அதனால அப்பா பாருங்க அப்படியே தண்ணி பிடிக்க போயிருக்காரு. பரவாயில்ல, அங்கங்க தண்ணி இங்க வச்சிருக்கு. வண்டியில போறவங்களுக்கு வரவங்களுக்கு எல்லாருக்குமே. அப்படியே பாருங்க, இதுதாங்க என்ன மலைனா அப்படியே இந்த மலை பாருங்க.
நரசிம்ம சுவாமி மலை.
இதுதாங்க வந்து நரசிம்ம சாமி மலை. எங்களுக்கும் கோவிலுக்கெல்லாம் இங்கெல்லாம் வரணும்னு ஆசை ரொம்ப நாளா. என்ன அம்மாவாசை எப்படி உக்காந்துனுக்குற?
கால் வலி இதுப்பா.
ம்
அதனால இந்த அப்பா உட்காந்துருந்தாரா, நானா பண்ண கால் இப்படி ஆட்டினே இருக்கிறேன். அவர் என்ன சொன்னாரு, கால் படுதுன்னு. ஆஹ் அதான் தெரிஞ்சுல கால் படுதுன்னு தெரிஞ்சு
சரி, அப்படியே பக்கத்துல பொண்ணுக்குன்னு எதுனா.
உட்காந்துறாங்களே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வர வழியில தண்ணி தாகமா இருந்தது. இங்க வந்து பாத்தீங்கன்னா பாதாம் ஜூஸ் சூப்பரா இருக்கும். நாங்க விரும்பி வாங்கி சாப்பிட்டு போவோம். போற போக வந்து வாங்கிட்டு போயிட்டு வந்தாங்கப்பா. மறக்காம நீங்களும் யாருன்னா இங்க குடிச்சிருந்தீங்கன்னா ஸ்டார் கொடு.
ஆமாங்க, எப் எப்பவுமே இங்க வந்தா மட்டும் எங்க இருக்கிறீங்கப்பான்னு கேட்பேன்.
அப்படி ஏன்னா அதுல முந்திரி இருக்கும். ஸ்டார் வேணுமா?
ஆம் ஆமூர்ல இருக்கிறேன்னுவாங்க. ஆமூர்லன்னா பாதாம் ஜூஸ்.
அம்மூர் அம்மூர்ப்பா.
ஆ அம்மூரா பாதாம் ஜூஸ் வாங்கின்னு இருக்கிறேன்னாங்க.
அமூர் அமூர்.
அது இந்த கடை தான். நீங்க
இன்னொன்று கட் பண்ணி குத்துருண்ணா.
இது வந்து அண்ணுக்கு. ஆஹா, இன்னொன்னு இல்ல, நாலு போதும். உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ.
எனக்கு இது கொக்கோ கோலா
கொக்கோ கோலாடா பாட்டிலா
கொக்கோ கோலா ஒண்ணு குத்துருங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பாட்டிலடா.
ஆமா பாத்து
ஸ்டார் வேணுமா? ஏன்னா அதுல முந்திரி இருக்கும், நல்லா இருக்கும் முந்திரி போட்டதுக்கு.
இதாங்க அந்த கடை. யாருன்னா பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம இங்க வந்து இந்த பாதாம் ஜூஸ் குடிங்க, சூப்பரா இருக்கும்.
அப்படியே மறக்காம எங்களுக்கும் சொல்லிடுங்க இங்க வந்து குடிச்சிருக்கோன்ட்டு. இது கோலா, கொக்கோ கோலா.
Coca Cola. ம்
குலுக்கி வச்சா கொக்கோ கோலா போல கொண்டு வந்தால சாயங்காலம் மதியான வேலை இல்ல.
டிராபிக் இல்லாத அப்படி போய் வரணும்.
என்ன கோ- என்ன சாமிடா இது?
பஞ்சமுக விநாயகர்.
பஞ்சமுகராயரா?
ஆ பஞ்சமுக இல்ல, ஆஞ்சநேயர்.
விநாயகர்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்க வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா எங்க சின்ன மாமனார் அவங்க வீட்டுக்கு தாங்க வந்திருக்கேன். இந்த வாட்டிலே பார்த்தா இது ரெண்டாவது வாட்டி வரேன். ஃபர்ஸ்ட் வாட்டி வந்து அத்தை மாமா அவங்க ஒண்டி தான் இருந்தாங்க. ஏன்னா இங்க வந்து ஒரு ப்ரொமோஷனுக்கு வந்து அதனால அப்படியே இங்க வந்து பார்த்துட்டு போனோம். இது ரெண்டாவது டைம் வந்து இதனால எங்க சின்ன மாமனார் அவங்கெல்லாம் இதான் அப்பாவுக்கு வந்து ரெண்டாவது தம்பி அவங்க அவங்களும் கூட இருக்காங்க. அது வந்து சின்ன அத்தை அவங்க. அப்பா ஃபர்ஸ்ட், செகண்ட் வந்து இந்த மாமா, அதுக்கப்புறம் மூணாவது அந்த மாமா, நாலாவது சித்தி, அஞ்சாவது தோ தெரியல ஆல்ரெடி இந்த சித்தி எல்லாருக்குமே தெரியும் ரொம்ப. ஏன்னா இவங்க தான் ஃபேமஸ், நிறைய பேர் கேக்குறாங்க இவங்களை கமெண்ட்ஸ்ல. நான் இவங்க கிட்ட போண்டா வாங்கி சாப்பிட்டு இருக்கேன்னா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணி. இந்த மாதிரி சொந்த பந்தத்து கூட வாழணும் தான் எனக்கு ஆசை. அப்புறம் இந்த கூட்டத்திலேயே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆயா தான்.
ஆயா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. அங்க கை காட்டுங்க. ஹாய் சொல்றாங்க. ஆயா கூட வந்து ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோ எல்லாம் வந்திருப்பாங்க. இப்பெல்லாம் கொஞ்சம் வருத்துல. ஏன்னா ஆயா இங்க ஊர்ல இருக்காங்களே, நாங்க வந்து அங்க இருக்கோம், அரக்கோணத்துல இருக்கோம். அதனால ஆயா வந்திருக்க மாட்டாங்க. அதான் இவங்க ஆயா
ஆனா வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் தடவை வந்து எங்க ஃபேமிலியில இத்தனை பேர் இருக்காங்க. ஒன்னா வந்து
இன்னும் இருக்காங்க. மொத்தம் எங்க ஃபேமிலி சேர்த்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு பேர் இருக்காங்க, டிங்கு பிங்கோட சேர்த்து.
ஆமா, அவங்களெல்லாம் ஒன்னும் ஒன்னும் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் மிஸ்ஸிங். இவங்க ஆமா,
கண்டிப்பா நாங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு வீடியோ போடுவோம், மறக்காம பாருங்க.
இந்த இந்த வீடியோல வந்து எப்படி சொல்றது, ஆயா பெத்தவங்க வந்து அஞ்சு பேருங்க. அப்பா தான் வந்து மூத்தவர். அப்புறம் செகண்ட் வந்து இவரு, இவர் பேர் வந்து ரவி, அவர் பேர் வந்து சேகரு, அவங்க பேர் இந்திரா, இவங்க பேரு மாலா. அஞ்சு பேரு, அஞ்சு போட்ட குட்டி வந்து பெரிய ஆள் இவங்க தான்.
எல்லாரும் சேர்ந்து ஒரு ஹாய் சொல்லிடலாம்.
எல்லாரும் ராணிப்பேட்டை.
ஹாய். இதுதாங்க ராணிப்பேட்டை சந்தை சந்தைங்க இது. இங்க பாருங்க.
ஏ ராணிப்பேட்டை இல்லடி, நம்ம ஊர் சந்தை.
நம்ம ஊரு சிப்காட், சிப்காட் சந்தை நம்ம ஊரு. எங்க சின்ன மாமனாரை பார்க்க வந்திருக்கோம் இல்லைங்க, அதனால இங்க வந்து சந்தைங்க.
ஞாயிற்றுக்கிழமைனா
ஞாயிற்றுக்கிழமைனா இங்க குஜாலமா இருக்கும், கொண்டாட்டமா இருக்கும். ஆஹ்
அவ்வளவுதான். நானா வாத்து பாரு நானா வாத்து.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்க வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ம மறக்கல இருந்தாலும் நாங்க கல்யாணம் நாளைக்குன்னு நினைச்சோம். ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரிசப்ஷன் வச்சு நாளைக்கு தாலி கட்டுறாங்களாம். காலையில வந்து வர முடியாது, நாலு மணிக்கெல்லாம் முகூர்த்தமா. சரி அதான் இந்த டைம்ல வந்து கல்யாணம் அட்டன் பண்ணிட்டு போயிடலான்ட்டு வந்திருக்கோம். இது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா மாமாக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம், எனக்கு தம்பின்னு சொல்லலாம். சரி வாங்க மண்டபத்துக்குள்ள போலாம்.